ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. திருமண வயது வந்துமே ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமணம் நடக்காமல் தள்ளி போய்கிட்டே இருந்திருந்தால் திருமணம் கூடி வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஏழாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் தொடர்ந்து வராகி அம்மாவை வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும். வராகி அம்மாவோட ஃபோட்டோ விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதற்கு விரலி மஞ்சள் மாலை சாற்றணும். விரலி மஞ்சள் வந்து நம்மளோட வயது எத்தனையோ அந் அந்த அளவுக்கு விரலி மஞ்சள் இருக்கணும். திருமணம் ஆகிறவங்களோட வயது இரு இருபத்தி ஆறு இருந்துச்சுன்னா இருபத்தி ஆறு விரலி மஞ்சளை மாலையாக கட்டி வராகி அம்மாவோட ஃபோட்டோ விக்கிரகத்துக்கு மாலை சாற்றணும். வராகி அம்மாவோட மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை தினமுமே இருபத்தி ஆறு நாளுமே நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அப்படி வழிபாடு செய்தால் வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் திருமண மாலை கூடி வரும். வராகி அம்மா விக்கிரகம் இருந்துச்சுன்னா விக்கிரகத்துக்கு அந்த இருபத்தி ஆறு நாளுமே மஞ்சள் அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்யணும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.